ஓம் நமசிவாய நமக. ஓம் விக்னேஸ்வராய நமக. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாஷாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது வரைக்கும் நம்ம முகத்தை காட்டாம வெறும் இமேஜை வச்சு பலன் சொல்லிக்கிட்டு இருந்தோம். இன்னைக்கு முதல் முறையா உங்க முன்னாடி என்னுடைய முகத்தை காட்டியிருக்கேன். இது வரைக்கும் ஆதரவு கொடுத்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் பெரும் நன்றியை சொல்லிக்கிறேன். ஏன்னா முகத்தை காட்டலனாலும் அந்த ஆதரவை என்னைக்குமே நீங்கள் குறைச்சதில்லை. இது வரைக்கும் ஆதரவு கொடுத்தது மாதிரியே இனிமேலும் எனக்கு ஆதரவு கொடுப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் உங்க முன்னாடி முகத்தை காட்டியிருக்கேன். சரி, நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ தனுசு ராசிக்கு, தனுசு ராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் யார் எதிரியா வருவாங்க வாழ்க்கையில், யார் துரோகியா வருவாங்க, எந்த சூழ்நிலையில நீங்கள் எதிரிகளை உருவாக்குவீங்க, உங்களுக்கு உருவாகுறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம இப்போ தெளிவாக பேச போகிறோம். தனுசு ராசி அப்படின்னாலே ஒரு தெய்வீகமான ராசி, ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும், ஆன்மீக பாதையில் பயணம் செய்யறது, ஒரு அடாவடியாக போகாமல் அன்பால் எப்படி ஒரு பிரச்சனையை சமாளிக்கலாம், அன்பால் எப்படி ஒருத்தவங்களுடைய ஆதரவை பெறலாம், இந்த வாழ்க்கைனா என்ன, இந்த வாழ்க்கையில் எத்தனை விதமான மனிதர்கள் இருக்காங்க, அவங்கள்ட்ட இருந்து எப்படி இந்த வாழ்க்கையை நம்ம கடத்துறது, அதுவும் எந்த பாதையை தேர்ந்தெடுக்கிறது அப்படிங்கிறது தனுசு ராசிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். எப்பொழுதுமே ஒரு பெருந்தன்மை இருக்கும். நேர்மையான பாதையில் ஒரு பிரச்சனையை சமாளிக்கணும், அதில் ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோள் இருக்கும். எந்த காரணத்தை கொண்டும் ஒரு தவறான பாதையை தேர்ந்தெடுப்போம், தவறான நபர்களோட உறவு வச்சுப்போம், தவறான விஷயங்களில் ஆர்வம் காட்டுவோம் அப்படிங்கிறதுலாம் இருக்காது. எப்பொழுதுமே ஒரு நேர்மை, ஒரு பெருந்தன்மை, அன்பு, அன்பால் உலகை வெல்லலாம் அப்படிங்கிற ஒரு குறிக்கோள், இதெல்லாம் கொண்டவர்கள் தான் என் அன்பு தனுசு ராசி நண்பர்களும் தோழிகளும். ஆனால் அதே நேரத்தில் இந்த எதிரிகள் எப்படி உருவாகுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இவருக்கு நேர் எதிரியான அசுரகுரு ஆறாவது வீட்டுக்கு அதிபதியாக வரார். ஆறாவது வீடு கடன், நோய், சத்ருஸ்தானத்தை குறிக்கக்கூடியது. இப்போ நம்ம எதிரியை பற்றி பார்க்கணும் அப்படின்னா நம்முடைய ஆறாவது வீட்டை தான் பார்க்கணும். அப்போ தனுசு ராசிக்கு ஆறாவது வீடாக வரக்கூடியது குரு, தேவகுரு அப்படின்னா ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும், ஒழுக்கம் தவறாமை இருக்கும். அதுக்கு நேர் எதிராக இருக்கக்கூடிய அசுர குரு எதை சொல்லக்கூடியது அப்படின்னா, அசுர குரு ஏன்னா ரெண்டு பேருமே எதிரி, குருவும் சுக்கிரனும் எதிரி. அப்ப அசுர குருவாக இருக்கக்கூடிய சுக்கிரனுடைய குணம் என்ன? ஆடம்பரமா இருக்கணும், எப்படியாவது அனுபவிக்கணும். இந்த அனுபவிக்கிறது அப்படின்னா ஒரு பொருளையோ உயிரினத்தையோ அல்லது ஒரு செயலையோ இப்படி எல்லாத்தையும் அனுபவிக்க பிறந்த குணம் கொண்டவர் சுக்கிரன். அப்ப குருவுக்கு நேர் எதிரியாக வரக்கூடிய சுக்கிரன் தான் இப்போ உங்களுக்கு அந்த குணத்தை கொண்டவர்கள் உங்களுக்கு எதிரியாக வருவார்கள். இங்க ஒரு கன்னத்தில் அரைஞ்சா இன்னொரு கன்னத்தை காட்டுங்க அப்படின்னு சொன்னவர் இயேசு. அதாவது மன்னிக்கணும் அப்படின்னு சொல்றவர். அப்போ மன்னிச்சா என்ன நடக்கும் அப்படிங்கிறது அவருடைய வாழ்க்கையே ஒரு உதாரணம். யாரெல்லாம் மன்னிக்கிறாரோ அவர்களால் சிலுவையில் அறையப்படுகிறார். இதுதான் தனுசு ராசி நண்பர்களுடைய வாழ்க்கை. எந்த அளவுக்கு மன்னித்து விடுகிறீர்களோ, ஒரு எதிரியமும் அல்லது எதிர்ப்பையும் நெருப்பையும் என்னைக்குமே குறை வைக்கக்கூடாது, குறையோட விட்டு வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க மன்னிப்பதால், மன்னிக்கப்படுகிற மனிதர்களால் உங்களுக்கு தீமைகளும் குடைச்சல்களும் துன்பங்களும் துரோகங்களும் அதிகம் நடக்கும். மன்னிக்கிறதா இங்க உங்களுக்கு பெரிய ஒரு எதிரியாக மாறக்கூடியது. எதிரின்னு தெரிஞ்சா உடனே வேட்டை தான், விட்டு வைக்க மாட்டீங்க, அதுல உறுதியா இருப்பீங்க. வில், அந்த வில் ஏந்திய மனிதன் தான் உங்க சின்னம். அந்த மாதிரி ஒரு வீரத்தையும் ஒரு தன்னம்பிக்கையையும் ஒரு நேர்மையையும் கடைபிடிப்பவர்கள் வாழ்க்கையில. அதை எப்படி சமாளிப்பீங்க அப்படின்னா, அநியாயத்தோட சமாளிக்க மாட்டீங்க, அநியாயத்தோட துணை கொண்டு சமாளிக்க மாட்டீங்க, ஆன்மீகத்தின் துணை கொண்டு நேர்மையின் துணை கொண்டு சமாளிக்கக்கூடியவர்கள். அதனால எதிரின்னு தெரிஞ்சா அங்க வேட்டை தான். ஆனா எங்க கோட்டை விடுறீங்க அப்படின்னா, ஐயா எனக்கு ஒரு உதவி செய்யுங்க, ஐயா என்னுடைய குழந்தைய காப்பாத்துங்க, ஐயா என்னுடைய தொழிலை காப்பாத்துங்க, ஐயா எனக்கு வீடு கட்டுறதுக்கு உதவி பண்ணுங்க, இந்த மாதிரி படிப்பு செலவுக்கு உதவி பண்ணுங்க அப்படின்னு உதவுற இடம் இருக்குல்ல, நீங்க உதவி கேட்டு அவர்களுக்கு செய்து கொடுத்து அவர்கள் ஏதாவது துரோகம் செஞ்சிட்டாலோ எதிரியா வந்திருந்தாலோ, போகட்டும் மனுஷன் தானே, போகட்டும் கூட இருந்தவங்க தானே, போகட்டும் கூட பழகினவங்க தானே, போகட்டும் அண்ணன் தானே தம்பி தானே, அந்த போனா போகட்டுங்கிற எண்ணம் இருக்குல்ல, நேருக்கு நேர் எதிர்த்தா வேட்டையாடப்படுவார்கள். ஆனா கூட இருந்தே இரத்த சொந்தம், ஒரு தாய் வயிற்றில் பிறந்த சகோதர சகோதரிகளால், அண்ணன் தம்பிகளால், பங்காளிகளால், வர்க்கம் இருக்குல்ல, பெரியப்பா சித்தப்பா சின்னம்மா பெரியம்மா, இவர்கள் வழிவந்த உறவினர்களால் கூட இருந்தே குழி பறித்து அந்த குழியிலே உங்களை தள்ளி நாங்க யாரு அப்படின்னு காட்டக்கூடியவர்கள் யாரு? எதிர்த்தா வேட்டையாடப்படுவார்கள். எதிர்க்காம கூட இருந்தே குழி வெட்டுறவங்க இவங்க தான். ஏன் அப்படின்னா, எதிரி வீடாக சொல்லக்கூடிய ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் சூரியன், சந்திரன், செவ்வாய் நட்சத்திர அதிபதிகளை கொண்டிருக்கு. அதாவது கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் ஆறாவது வீட்டில். கிருத்திகை யாருடைய நட்சத்திரம்? சூரியனுடைய நட்சத்திரம். சூரியன் எதை சொல்லுது? அரசு, அப்பா, அரசியல்வாதி, பெரியப்பா, முதலாளிகள், அரசு துறையில இருக்கிற பெரிய பெரிய அதிகாரிகள், வேலை செய்கிற இடத்துலையோ தொழில் செய்கிற இடத்துலையோ நீங்கள் யாரை முதலாளியாக நினைக்கிறீங்களோ, யாருக்கு முன்னுரிமை கொடுக்குறீங்களோ, யாரை தெய்வமாக நினைக்கிறீங்களோ, யாரை உயர்ந்த இடத்துல வைக்கிறீங்களோ, அவங்கெல்லாம் எதிரிகளாக வரக்கூடிய அமைப்பை இந்த சூரியன் உருவாக்குவார். அந்த நட்சத்திரம் அங்கே இருக்கு. எதிரி ஸ்தானத்துல சூரியனுடைய நட்சத்திரமான கிருத்திகை இருக்கிறதுனால இவர்களாலெல்லாம் உங்களுக்கு எதிர்ப்புகள் வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ரோகிணி சந்திர நட்சத்திரம். சந்திரன் யாருங்க? அம்மா, அம்மா வழி வந்த உறவுகள், அன்பு, எண்ணம், அதாவது ஒரு அனுதாபப்பட்டு ஒரு அக்கறையோட தாயுள்ளம் கொண்டு நீங்கள் எதை செஞ்சாலும் சரி, ஒரு நேரத்தில் அவங்க உங்களுக்கு எதிரியாகத்தான் வருவாங்க. எங்கெல்லாம் இரக்க குணம் உங்களுக்கு ஏற்படுகிறதோ, நீங்கள் எங்கே வேணாலும் எடுத்துங்க, குடும்பத்தில், உறவுகள்கிட்ட, வேலை செய்கிற இடத்துல, தொழில் செய்கிற இடத்துல, எங்கே போனாலும் சரி நல்லா இருக்கட்டும், எங்கெல்லாம் எதிர்ப்புகள் வந்தாலும் அவர்களை அன்பு காட்டி அன்பால் நேசித்து அன்பே சிவம் அப்படின்னு போதனை செஞ்சு உதவி பண்ணுறீங்களோ அங்கெல்லாம் ஒரு நேரத்தில் உங்களுக்கு எதிரியாக மாறக்கூடிய அமைப்பு. ஏன்னா உங்கள் மனசு நீங்கள் சொல்கிறத கேட்காது. இது மனசு சம்பந்தப்பட்ட விஷயம். சந்திரன் அப்படின்னா இரக்க குணம் கொண்டது, தாயுள்ளம் கொண்டது. எதை சொன்னாலும் நம்பிடுவீங்க. ஒரு கண்ணு தண்ணியை பாத்திரக்கூடாது. யார் கண்ணுலேயும் சரி, யார் வீட்லேயும் சரி, ஒரு அழுக குரல் கேட்டுறக்கூடாது. யார் உங்கள் முன்னாடி கொஞ்சம் சோர்வாக பேசிட்டாலும் என்ன காரணம், ஏன் சோர்ந்து போயிருக்கீங்க, ஏன் ஒரு மாதிரியாக இருக்கீங்க, உடம்பு சரியில்லையா, என்னாச்சு, என்ன பிரச்சனை, அந்த பிரச்சனைக்கு நான் என்ன செய்ய முடியும் சரி பண்ணுறதுக்கு, உசுரை கொடுக்காத குறை தான். உங்களால் என்னெல்லாம் முடியுமோ அதெல்லாம் செஞ்சு கொடுக்குற ஒரு குணம் உண்டு, அந்த அன்பு உண்டு, பாசம் உண்டு. ஆனால் அவங்க வைப்பாங்க பாருங்க வேட்டு, அதுதான் உலகமே அப்படி தானே. ஆனால் ஒன்றெல்லாம் தெரிஞ்சுங்க, இதெல்லாம் விதி, நமக்கு இறைவன் விதிக்கப்பட்ட விதி. யாருக்கு நாம் அன்பு காட்டுறோமோ, யாருக்கு உதவி பண்ணுறோமோ அவர்களால் நாம் துரோகத்தை அனுபவிக்க வேண்டிய விதி இருக்குது ஜாதகத்தில். ஜோதிடம்னா உங்களுக்கு விதிக்கப்பட்ட விதி இதுதான். அதனால் நிலை குலைந்து சோர்வடைந்து என்னடா வாழ்க்கை யோசிக்கவே யோசிக்காதீங்க. ஆனால் நீங்கள் செய்கிற உதவிகள், நீங்கள் செய்கிற புண்ணியம் எப்பொழுதுமே உங்களை பெருந்தன்மையாக வச்சுருக்கோம். இன்னைக்கு துரோகம் பண்ணலாம் அவன், ஆனால் நாளைக்கு உங்கள் காலில் எப்போ வந்து விழலாம், எப்போ இவங்கள்ட்ட மன்னிப்பு கேட்கலாம், எப்போ மறுபடியும் இவங்க கூட பழகலாம், தவிப்பாங்க, ஏங்குவாங்க. அதுதான் தனுசு ராசி. 1000 எதிரிகள் உங்களை எதிர்த்தாலும் சரி, ஆனால் அத்தனை எதிரிகளும் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்கு ரெடியாக ஆவாங்க. உங்களுடைய குணம் அப்படி, உங்களுடைய வாழ்க்கை அதுதான் போதிக்கும். வாழ்ந்தால் இப்படி வாழணும், இவங்கெல்லாம் மனுஷன், என்ன பெருந்தன்மை பாருங்க. ஒரு சில்லறத்தனமாக நடக்கிறதில்ல, ஒரு சில்லறத்தனமாக பேசுறதில்ல, துரோகமே பண்ணாலும் மன்னிச்சு விடுறாங்க பாரு. அவங்க மனுஷையா, மனுஷன் இல்லையா, கடவுளையா. ஏன்னா தனுசு குரு பகவான் அதிபதி. எப்பொழுதுமே உங்களையும் உங்களது சூழ்நிலையையும் உங்களது குணத்தையும் உயர்வாகவே வச்சிருப்பார். நீங்கள் உண்மையாக ஆன்மீகத்தை நம்பினீங்க அப்படின்னா இது உங்கள்கிட்ட பிரதிபலிக்கும். உங்களுக்குள்ளார ஒரு ஒளி இருக்கும். மானசீக குருவாக உங்களை ஏற்றுப்பாங்க. நீங்கள் யாருக்கிட்ட பேசுனாலும் சரி, பழகினாலும் சரி, உங்கள் பேச்சுக்கும் உங்கள் நடந்தைக்கும் உங்கள் ஒழுக்கத்துக்கும் ரசிகர்கள் இருப்பாங்க. அதனால தான் எதிரியை மன்னிக்கக்கூடிய ஏன் தெரியுமா? எதிரியை ஏன் மன்னிக்கிறீங்க நீங்கள்? அதுக்கெல்லாம் காரணம் இருக்குல்ல. காரணம் இல்லாமல் எந்த ஒரு கட்டமும் இங்கே வேலை செய்யாது. என்ன காரணம்? நாங்கள் மன்னிக்கிறதுக்கும் ஆன்மீக பாதையில் எதையுமே செய்யணும் அப்படிங்கிறதுக்கும் என்ன தொடர்பு இருக்குது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, ஆறாம் வீட்டில் மிருகசீரிடம் அப்படிங்கிற ஒரு நட்சத்திரம் இருக்குது. அந்த நட்சத்திரம் ஆறாம் வீட்டில் ரோகிணி நட்சத்திரம் இருக்குது. அது சந்திரனுக்குரிய நட்சத்திரம். அதுதான் தாயன்பு, அம்மா, தாயுள்ளம்னு சொல்லுவாங்கள்ல. அதனால தான் அந்த குணம் உங்களுக்கு இருக்குது. ஆனால் அந்த குணமே எதிரியாக மாறுது. ஆறாவது வீட்டில் அது இருக்கிறதுனால தான் அந்த தாயன்பு குணம் இருந்தாலும் அந்த குணமே உங்களுக்கு எதிரியாக வரக்கூடிய அமைப்பு. அது மட்டும் இல்லை, எட்டாவது வீட்டில் சந்திரன் அஷ்டமஸ்தானம், எதிரியை கூட மன்னிக்கிற குணம் அதனால தான் உங்களுக்கு இருக்கு. அதுபோல செவ்வாய் ரத்தம் சம்பந்தப்பட்ட அத்தனை உறவுகளும் எதிரியாக மாறக்கூடிய வாய்ப்பு. என்ன கொடுமைன்னா, ஏதாவது ஒரு ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒன்று அப்பா எதிரியாக இருப்பாங்க, இல்லைன்னா அண்ணன் தம்பி எதிரியாக இருப்பாங்க, இல்லைன்னா அம்மா எதிரியாக மாறுவாங்க. இப்படித்தான் இருக்கும் சில கிரகங்களுக்கு. துரதிருஷ்டவசமா தனுசு ராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் செவ்வாய் பகவானால அண்ணன் தம்பி எதிரி, சூரியனால அப்பா, அரசியல்வாதி, அரசு, பாட்டன், முப்பாட்டன், பாட்டன் வழி வந்த பங்காளிகள் இவர்கள் எதிரி. போதா குறைக்கு சந்திரன் வேற எதிரி ஸ்தானத்துல. அப்ப அம்மா, அம்மாவனுடைய உறவுகள், அம்மா வழி வந்தவர்கள். அப்போ பார்த்துங்க, ஒரு குடும்பமே எதிரியாக வரக்கூடிய வாய்ப்புகள் தனுசு ராசிக்கு உண்டு. அதனால தான் எந்த ஒரு தனுசு ராசி நண்பர்களோ தோழிகளோ குடும்பத்தில் ஒரு பாசமே இருக்காது. எல்லாமே வெளியில தான் இருக்கும். ஊரே மதிக்கும் தனுசு ராசி நண்பர்களையும் தோழிகளையும் ஊரே மதிக்கும், கொண்டாடும். நீங்கள் எல்லாமே கோவிலில் ஒரு நிகழ்ச்சி நடக்காது, அல்லது ஒரு வார்த்தையாவது கேட்பாங்க. உங்களுக்கு ஈடுபாடு இயற்கையாகவே இருக்கும். ஒரு பெருந்தன்மை உங்கள் மனசுக்காக உங்களை அழைக்காம சில நல்ல காரியங்கள் நடக்காது. அந்த ஏஜில் இப்போ ஒரு குறிப்பிட்ட ஏஜில் இருக்கீங்க, 35 45 வயசில் இருக்கீங்க அப்படின்னா, 50 வயசுலாம் இருக்கீங்கன்னா உங்களை எல்லாமே ஒரு சுப நிகழ்ச்சி நடக்காத ஊரில், கோவிலோ திருமணமோ எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் ஒரு வார்த்தைக்காவது உங்கள்கிட்ட சொல்லுவாங்க. ஊரே மதித்தாலும் வீட்டில் எதிரி யாரு? எல்லாருமே எதிரி. அதனால தான் நிறைய பேர் தனுசு ராசி நண்பர்கள் தோழிகள் சன்னியாசம் போயிடுறாங்க. இந்த உறவே வேண்டாம், இந்த வாழ்க்கையே வேண்டாம். அது மட்டும் இல்லை, இன்னொரு கொடுமை என்னன்னா, குருவுக்கு எதிரி சுக்கிரன். அப்ப சுக்கிரன் யாருங்க? கணவனுக்கு மனைவி. அதுபோல செவ்வாய் மனைவிக்கு கணவன். இந்த கொடுமை பார்த்தீங்களா? குடும்பம்தான் அண்ணன் தம்பியே கூட பிறந்தது, அம்மா அப்பா, அது வழி வந்த உறவுகள் எதிரி அப்படின்னா கட்டுன உறவுமா, கணவன் மனைவியுமா. இங்கே ஏன் சன்னியாசம் போறாங்க தெரியுதா? இறைவன் ஏதையாவது ஒன்று நமக்கு திறந்து வைப்பாருங்கிறது இதுதான். அனைத்து கதவுகளும் மூடினாலும் ஒரு கதவு திறக்கப்படும் கண்டிப்பாக ஒவ்வொரு விஷயத்திலையும். இது ஒரு செம்ம எடுத்துக்காட்டுங்க. எனக்கு யாருமே வேண்டாம், இறைவன் இருக்கான்னு ஓடி போகிறது, தலை தெறிக்க ஓடி போகிறது, ஆளை விட்டா போதுண்டா சாமி. தனுசு ராசி நண்பர்களும் தோழிகளும் அதிகபட்சம் தன்னுடைய மனக்குறைகள் கோவிலில் தான் சொல்லிட்டு இருப்பாங்க. கடைசி வாழ்க்கை கோவிலே கதின்னு கிடப்பாங்க அதிகபட்சம் பேர். நிறைய ஜாதகத்தை பார்த்துருக்கோம். ஏன்னாங்க மனைவி எதிரி, கணவன் எதிரி, அவர்களால் அவமானம். சூரியன் வேற அந்த இடத்துல இருக்காரா, எங்கே அவமானப்படுவாங்க? ஏதாவது ஒரு பிரச்சனைனா உடனே ஸ்டேஷன் போய் எஃப்ஐஆர் பதிவு பண்ணி கூட்டு வச்சு கேள்வி கேட்பாங்க. கணவனையோ மனைவியோ அசிங்கப்படுத்துவாங்க, அவமானப்படுத்துவாங்க. இங்கே தான் விரிசல் வரும். ஒரு குடும்பத்துக்குள்ளார சின்ன விரிசலில் பானையை போட்டு உடைக்கிறது மாதிரி, கண்ணாடியை போட்டு உடைக்கிறது மாதிரி, முட்டையை உடைக்கிறது மாதிரி, இந்த மூணுமே இணையாது. அப்படியே ஒட்டினாலும் தெரியும் நல்லா ஒட்ட வச்சிருக்காங்க அப்படின்னு. ஒரு ஸ்டேஷனில் கணவனையோ மனைவியையோ அவமானப்படுத்துகிறாங்க அப்படின்னா அதிகபட்சம் அங்கே தனுசு ராசி நண்பர்களோ தோழிகளோ தான் இருப்பாங்க. கூட்டு வச்சு அவமானப்படுத்துவாங்க. அரசு துறையில் ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா அதிகாரிகள் கூப்பிடுவாங்க. அங்கே மட்டும் இல்லை, வேலை செய்கிற இடத்துலயே சரி, உயர் அதிகாரிகள் கூட இந்த சூரியன் ஸ்தானத்தில் தான் வருவாங்க. ஆண்களால் அவமானம், பெண்களால் அவமானம். இங்கே கணவன் மனைவி மட்டும் இல்லை, சுக்கிரன்னா பெண், சந்தோஷம் சுகம், செவ்வாய்னா ஆண் கணவன். ஒரு வேலை செய்கிற இடத்துல கூட அவமானம். அதனால தான் அந்த ஒழுக்கம் அப்படிங்கிறத நிறைய பேர் கடைபிடிக்கிறது. எல்லாமே ஒரு அனுபவம் தான், எல்லாமே ஒரு அனுபவம் தான். ஏங்க அந்த ஒழுக்கத்தை கொடுத்திருக்கிறார்? ஆன்மீக பாதையை தனுசு ராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் இறைவன் ஏன் திறந்து வச்சிருக்கிறாரு? எல்லா கதவும் அடைக்கப்படுது. எதிரிகளும் துரோகிகளும் இங்க நிறைய உண்டு உங்களுக்கு. அப்போ ஒரே பாதை தான் என் அப்பன் ஈசன். எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, மனசார இறைவா இதெல்லாம் நடக்குது, உன்னை விட்டா எனக்கு வேற வழி இல்லை, நீ இருக்க போதும், அவ்வளோதான். இதை நான் இப்போ உங்களுக்கு புதுசாக சொல்லலை, நிறைய பார்த்தது. உங்கள் மனசே வந்து கடவுளை பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. ஒரு அம்மாவை பார்க்கறத விட, ஒரு அப்பாவை பார்க்கறத விட, கணவனை பார்க்கறத விட, மனைவியை பார்க்கறத விட, அண்ணன் தம்பிகளை பார்க்கறத விட கடவுளை பார்க்க ஆசைப்படுபவர்கள். ஏன்னா எந்நேரமும் குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருந்தா, எந்த நேரமும் என்னதான் செஞ்சாலும் சரி, கணவனுக்கோ மனைவிக்கோ நீங்கள் எதை செஞ்சாலும் ஒரு பிரச்சனை வந்தே தீரும். அந்த ஒரு திருப்தி இருக்காது. அதுதாங்க பிரச்சனையே. நிறைய செலவு பண்ணுவீங்க, என் குடும்பத்துக்காகத்தான் நான் உழைக்கிறேன்னு சொல்லி கஷ்டப்படுவீங்க. ஆனால் பலன் என்னத்தை செஞ்ச, என்னத்தை கிழிச்ச, என்னத்தை பிடுங்கின, இப்படியெல்லாம் பேச்சு வரும். அப்போ தான் வெறுப்பு வந்துடும் மனுஷனுக்கு. சும்மா உட்காந்தவனை கூட நம்ம திட்டிடலாம், ஆனால் உழைக்கிறவனை திட்டணும் அப்படின்னா அவனுக்கு உண்மையான கோபம் வந்தால் தாங்காது. சொன்னவங்களை எதுவும் செய்ய மாட்டாங்க, தன்னை வருத்தி கொள்வார்கள், வேதனை. அப்போ ஒரே வழி, ஆன்மீக பாதையை தனுசு ராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் இயற்கையாகவே இறைவன் கொடுத்த வரம். அப்ப என்ன செய்யணும்? இறைவன் என்னுடைய தலையில் எழுதி வைக்கப்பட்டது இதுதான். இந்த புரிதல் இருந்ததுன்னா போதும். அது எவ்வளவு பெரிய துன்பம், துயரம், கஷ்டம் இருந்தாலும் அப்படி இந்த கையால் தள்ளிவிட்டு இந்த கையால் இப்படி காட்டுவீங்க, பார்க்கலாம் இறைவன் இருக்கான். இங்கே முக்கியமாக உங்கள் அதிபதிக்கும் உங்கள் எதிரிஸ்தான அதிபதிக்கும் சில வேறுபாடுகள் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, தேவகுரு எதிரி சுக்கிரன் அசுரகுரு. ஆன்மீக நாட்டம் ஒழுக்கம் இங்கே அதிகமாக இருக்கும். ஆனால் உங்களுக்கு எதிரியாக வரக்கூடிய சுக்கிர பகவான் ஆடம்பரம் அனுபவிக்கிறது. ஆன்மீகமும் ஒழுக்கமும் இங்கே அதிகமாக இருக்கும். ஆடம்பரமும் எல்லாத்தையும் அனுபவிக்கணுங்கிற ஆசையும் அங்கே கண்டிப்பாக இருக்கும். அது மாதிரி அன்பு பெருந்தன்மை இங்கே இருக்கும். ஆனால் அங்கே அழகு மனைவி, அழகு கணவன், இந்த மாதிரி அன்பும் பெருந்தன்மையும் முக்கியம் இல்லை, அழகும் அந்த கணவன் மனைவி தான் முக்கியம். கண்ணை மறைச்சிருங்க, கணவன் மனைவிக்காக எதை வேணாலும் செய்ய துணிஞ்சிருவீங்க. ஏன்னா அங்கே பாசம் அன்பு. சந்திரன் வேற இருக்கார்ல, கொஞ்சம் குழஞ்சிட்டா போதும், என்னங்க அவ்வளோதான், மொத்தமும் விழுந்தது, ஆலமரமே சாஞ்சதுங்கிறது மாதிரி கவிழ்ந்துட்டீங்க அப்படின்னு அர்த்தம். என்னங்க இதை கூட எனக்கு செய்ய மாட்டீங்களா, அவ்வளோதான். என்னம்மா பெண்களாக இருந்தால் என்னடா செல்லம், முடிஞ்சிச்சு. எல்லாத்தையும் கொட்டி எல்லாத்தையும் செலவு பண்ணி கடைசியாக எல்லா சருகும் விழுந்ததுக்கப்புறம் அங்கே ஏதாவது உயிரினங்கள் தங்குமா? எல்லாமே பறந்து போயிடும். அப்போ ஆலமரம் மாதிரி, வெறும் ஆலமரம் மாதிரி நிற்பீங்க. அன்னைக்குத்தான் இறைவனுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். அன்னைக்கு தான் இறைவன் நான் இருக்கேன், தைரியமாக இருங்க, வாழ்க்கைன்னா இதுதான் அப்படிங்கிற பாடத்தை உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும். அதுபோல் காதல்னா காதல் குரு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம். ஆனால் தேவகுருவான சுக்கிரன் சொல்லக்கூடியது காமம். காதலால் உங்களுக்கு லாபம் கிடைக்கும், காமத்தால் இழப்புகள் நிறைய வரும். எங்கெல்லாம் அந்த சுகத்தை தேடி புறப்படுறீங்களோ, எதிர்பார்க்குறீங்களோ, அங்கெல்லாம் உங்களுக்கு இழப்புகளும் தேடி வரும், அவமானங்கள் தேடி வரும். அதுக்கு தான் அந்த ஒழுக்கங்கிறத அழகாக வச்சுருக்காங்க. ஆன்மீகம் ஒழுக்கம் அப்படின்ட்டு இதெல்லாம் தானாக வந்ததில்லை, அனுபவத்தால் வந்த விஷயங்கள் தான். ஆன்மீக பயணம் எப்படின்னா, எந்த அளவுக்கு ஒரு பொண்ணு மேலேயோ பையன் மேலேயோ இங்கே வந்து காமம் அப்படிங்கிறது காதலோட ஒத்து போகிற விஷயந்தான். அந்த ஒழுக்கங்கிறது தன்னுடைய கணவன் தன்னுடைய மனைவி, குரு உங்களுக்கு மெயினாக இருந்தார், அந்த குரு ஆதிக்கம் உங்கள்கிட்ட அதிகமாக இருந்ததுன்னா கணவனே கண் கண்ட தெய்வம், மனைவியே தாய், மனைவியே தெய்வம் அப்படின்னு நினைக்கிற உள்ளம் வரும். அதே சுக்கிரன் ஆதிக்கத்தோட இருந்தால் இந்த காமத்துக்காகவும் அந்த சுகத்துக்காகவும் எதை வேணாலும் செஞ்சு கடனாளி ஆகிறது, எதிரிகளை சம்பாதிக்கிறது, நோயாளி ஆகிறது, கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு இதை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளை அந்த சுக்கிரன் ஆதிக்கம் கொடுக்கும். அதுபோல் குருன்னா கட்டுப்பாடு, சுக்கிரன்னா அவிழ்த்து விடப்பட்ட ஆடு மாடு. அவிழ்த்து விடப்பட்ட ஆடு மாடுகளால் எவ்வளவு பிரச்சனைகள் உருவாகும். அதுக்கு துன்பம் இல்லை அந்த நேரத்தில், ஆனால் அதுக்கப்புறம் வர பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். அதனாலேயும் எதிரிகளை அதிகம் சம்பாதிப்பீங்க, இழப்புகளை அதிகம் சம்பாதிப்பீங்க. ஏன்னா ஆறாவது வீடு இந்த பிரச்சனையெல்லாம் சுக்கிரன் உங்களுக்கு கொடுப்பார். அதனால தான் குரு ஆன்மீகம் ஒழுக்கம், சுக்கிரன் கடன் நோய் எதிரி ஸ்தானத்தில் உங்களுக்கு இருக்கார். இதை விட ஒரு அற்புதமாக உங்களுக்கு புரிய வைக்க முடியாது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. தெளிவாக சொல்லியிருக்கேன். சரி, இப்போ நாங்கள் என்ன செய்யறது? நான் சொன்ன ஒவ்வொரு விஷயத்திலையுமே உங்களுக்கு பதில் கிடைச்சிருக்கும். ஒரு தர்ம யுத்தம் செய்ய வேண்டிய காலம் இது. ஒவ்வொரு விஷயத்திலையும் சரி பண்ணுங்க, அவ்வளோதான். யாரையும் அதிகமாக நம்பாதீங்க. இந்த உசுறு கொடுக்கறதெல்லாம் விடுங்க. உங்களுக்கு கொடுத்திருக்கிற அந்த குணம் என்ன? பெருந்தன்மை, பற்றற்ற வாழ்க்கை, யாரையும் நம்பாதது, இந்த அன்புக்கும் பாசத்துக்கும் அடிமை ஆகாதது, இதெல்லாம் இயற்கை. இந்த அதிகமான நடிப்புலாம் ஒரு நேரத்தில் நமக்கு பிரச்சனையாக வரப்போகுது அப்படின்னு நினச்சிங்க. யாராவது ஓவராக ஆக்ட் பண்ணுறாங்க, நண்பர்கள், உறவினர்கள், அம்மா, அப்பா, தங்கை, கணவன் மனைவி, கணவன் மனைவி வழிவந்த உறவுகள் ஓவர் ஆக்ட் பண்ணாங்க அப்படின்னா போதும், உங்களை நீங்களே புரிஞ்சுக்கிங்க. அதுவே ஒரு தர்ம யுத்தம் தான். அதிக எதிர்பார்ப்போடு இல்லாத எந்த ஒரு செயலுமே உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்காது, எதிரியை வளர்க்காது. அப்போ எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அங்கே பேசி தீர்த்தீங்க, ஒரு பெருந்தன்மையாக நடந்துக்கிட்டீங்க, ஒரு பற்றற்ற வாழ்க்கையாக வாழறதுக்கு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக எதிரிகளை சமாளிக்கலாம். எதிரிகள்லாம் இருக்க மாட்டாங்க, மன்னிப்பு தான் கேட்பாங்க. வந்து மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஆனால் பற்றற்ற வாழ்க்கையாக வாழுங்க அப்படின்னா இறைவன் அப்படி நம்மளை படைக்கல. உலகத்தில் உள்ள எல்லா சந்தோஷங்களையும் எல்லாரும் அனுபவிக்கணும் அப்படிங்கிறதான் இந்த கட்டம் சொல்லுது. ஜாதக கட்டம் சொல்கிற விஷயம் எல்லாத்தையுமே அனுபவிக்கணும். அதனால தான் எல்லா குணமும் கொண்ட கிரக அமைப்புகள் நம்ம ஜாதக கட்டத்தில் இருக்குது. சிலது வலிமையாக இருக்கும், சிலது வலிமை குறைஞ்சிருக்கும். ஆனால் எப்பொழுதுமே எது நடந்தாலும் சரி, உண்மையாக, நேர்மையாக, ஒழுக்கத்தோட சந்தோஷமான வாழ்க்கையை வாழணும். வாழறதுக்கான முயற்சிகள் அத்தனை எடுக்கணும். இதுதான் வாழ்க்கை. இவ்வளோ பிரச்சனை வருது, கஷ்டம் வருது, துன்பம் வருது, அப்படியே விட்டுட்டு சாமியாராக போயிடும் அப்படிங்கிறதெல்லாம் வாழ்க்கை இல்லை. அப்படியே போனாலும் நம்ம ஆத்மா சாந்தி அடையாது, சொர்க்கத்துக்கெல்லாம் போக முடியாது, நரகத்துக்கு தான் அனுப்புவாங்க. ஏன்னா எல்லா விஷயங்களையும் எந்த ஒரு மனிதன் அனுபவிக்கிறானோ, அனுபவித்து ஒரு ஞானத்தை பெறுறானோ, அவனுக்குத்தான் அடுத்தடுத்த பிறப்புகளில் அந்த ஞானோதயம் உருவாகும். அதனால் இங்கே என்ன முக்கியம்? உண்மை, நேர்மை, உழைப்பு எல்லாத்தையும் அனுபவிக்கணும் ஒழுக்கத்தோட. இதை மட்டும் நீங்கள் மனசில் நினச்சிங்க. சுக்கிரனுக்கு உங்கள் அதிபதி வியாழனுக்கு விரதம் இருங்க. அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை சுக்கிரனுக்கும் தீபம் ஏற்றுங்க. இல்லை முடியலையா, விரதம் இருக்க முடியல, சூழ்நிலை சரியில்லை அப்படின்னா வியாழன் வெள்ளி தொடர்ந்து 2 நாளுமே தீபம் ஏற்றுங்க, வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக இருவருமே பரம்பரை எதிரிகளாக இருந்தாலும் உங்களுக்காக நண்பர்களாக மாறுவார்கள். யார் நல்லது செய்யலாம் அப்படின்னு போட்டி போட்டு செய்வாங்க. இதை வேணா முயற்சி பண்ணி பாருங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உதவியா இருக்க போறது, துணையா இருக்க போறது, உங்க வாழ்க்கையே ப்ரொடெக்ட் பண்றது, பாதுகாக்கிறது எதுன்னா கடவுள், இந்த ஆன்மீகம். இந்த 3 விஷயங்கள் முடிஞ்சா செய்யுங்க. இந்த காலகட்டத்தில் என்ன செய்யணும்? தினமும் ஒரு 5 நிமிஷம் உங்களுடைய பூஜை அறைக்கு போங்க. காலையில குளிச்சுட்டு ஒரு அலுவலகத்துக்கு போனாலும் சரி, தொழிலுக்கு போனாலும் சரி, வீட்டிலே இருந்தாலும் ஒரு 5 நிமிஷம் பூஜை அறையில போய் ஒரு தீபத்தை ஏத்தி விநாயகர், குலதெய்வம், முருகன், ஈஸ்வரன் அல்லது உங்க இஷ்ட தெய்வம் இதெல்லாம் வணங்கிட்டு இந்த நாள் இனிய நாளா இருக்கட்டும், இது வரைக்கும் என்ன நல்லதோ கெட்டதோ, இன்பமோ துன்பமோ, இந்த இடத்து வரைக்கும் கொண்டு வந்தது உங்களுக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கும் ரொம்ப நன்றி, நான் நினைச்சதெல்லாம் நடக்கணும் அப்படின்னு மட்டும் வேண்டிட்டு வந்துருங்க. டெய்லியும் முடிஞ்சா ஒரு 5 நிமிஷம் பூஜை அறையில, வாரத்துக்கு ஒரு முறை பக்கத்துல இருக்கிற கோவில், அம்மன் கோவிலோ முருகன் கோவிலோ அல்லது சிவன் கோவிலோ, மாசத்துக்கு ஒரு முறை குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வாங்க. முடியலையா 3 மாசத்துக்கு ஒரு முறை போய் பொங்கல் வச்சு படைச்சிட்டு வாங்க. அப்பவும் முடியலையா, வெளியூர்ல இருக்கீங்க, வெளிநாட்டுல இருக்கீங்க அப்படின்னா வருஷத்துக்கு ஒரு முறை பொங்க வச்சு ஏதாவது ஒரு காவு கொடுத்து வணங்கிட்டு வாங்க. என் அன்பு நண்பர்களே, தோழிகளே, இந்த குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில மிக மிக முக்கியமானது. நம்முடைய இன்பத்துக்கும் துன்பத்துக்கும் சந்தோஷத்துக்கும் துக்கத்துக்கும் மிக முக்கிய காரணம் குலதெய்வம் தான். இதை செய்யுங்க. அடுத்தது வாரத்துக்கு ஒரு முறை, மாசத்துக்கு ஒரு முறை பெரிய கோவில் இருக்கும். தமிழ்நாட்டிலேயே ஏகப்பட்ட ஸ்தலங்கள் இருக்கு. ஆறுபடை வீடுகள், திருவண்ணாமலை, கும்பகோணத்துல ஏகப்பட்ட நவக்கிரக கோவில்கள் இருக்கு, ராமேஸ்வரம், மதுரை மீனாட்சி, இப்படி பெரிய பெரிய கோவில்கள், அம்மன் கோவிலா இருக்கலாம், சிவன் கோவிலா இருக்கலாம், விஷ்ணு கோவிலா இருக்கலாம், நவக்கிரகங்களுக்கு கோவிலா இருக்கலாம். இப்படி வருஷத்துக்கு ஒரு முறை ஏதாவது உங்கள் ராசிப்படி இருக்கிற தெய்வங்களை போய் பார்த்துட்டு வாங்க. ஏன்னா நீங்க வருவீங்க வருவீங்கன்னு எதிர்பார்க்கிற தெய்வங்கள் அதெல்லாம். தினமும் ஒரு 10 ரூபா எடுத்து வைங்க, தினமும் ஒரு 50 ரூபா எடுத்து வைங்க கடவுளை பார்க்கறதுக்காகவே. வருஷத்துக்கு ஒரு முறையாவது இது மாதிரி கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வரீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில நீங்க என்ன நினைக்கிறீங்களோ, என்ன சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ, எப்படி வாழணும்னு நினைக்கிறீங்களோ, உங்க குடும்பத்துல எப்படி மகிழ்ச்சியை கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்களோ, அது எல்லாமே அந்த தெய்வங்கள் பார்த்துக்கொள்ளும். இந்த 3 முக்கியமான விஷயங்கள். சரி, உழைக்கவே தேவையில்லையா, இதை மட்டுமே பார்க்கலாமா? அப்படி சொல்ல வரல. உழைப்பும் ஆன்மீகமும் 2 கண்கள் மாதிரி. உங்களுக்கு ஒரு கண்ணு இருந்தா போதுமா? போதும்னா ஓகே. அப்ப ஒரு கண்ணு இருந்தா அதுக்கு பேர் என்ன? குருடு. அப்ப ஆன்மீகமும் உழைப்பும் 2 கண்கள் மாதிரி.
எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உயரலாம். எந்த அளவுக்கு ஆன்மீக வழியில நடக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய சந்ததி நிம்மதியா இருக்கும். அதிகபட்சம் உங்களுடைய சந்ததிகளுக்கு விட்டு கொடுத்துட்டு போற ஒரே விஷயம் இந்த புண்ணியங்களா தான் இருக்கும். பணம் காசு அப்படிங்கிறத விட இந்த தெய்வங்களுடைய அருள் பரிபூரணமா கிடைக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா, இது ஒரு சின்ன விளம்பரம். எத்தனையோ பொருட்களை வாங்கி பயன்படுத்திருப்பீங்க. பூஜை பொருட்களோ உணவுப் பொருட்களோ ஹெல்த் சம்பந்தப்பட்ட பொருட்களோ இப்படி வாங்கி பயன்படுத்திருக்கலாம். அது இன்னைக்கு நிறைய பணத்துக்காகவும் விளம்பரத்துக்காகவும் நிறைய கலப்படம், கெமிக்கல் கலந்த பொருட்கள் வந்துட்டு இருக்கு. யாருமே உடலை பத்தி கவனிக்கிறது இல்லை, பாரம்பரியத்தையும் நம்ம மறந்துட்டோம். அப்ப அதெல்லாம் சரி பண்ற அளவுக்கு இவங்க goodbaby பாரம்பரியமான கலப்படம் இல்லாத தானியங்களையும் மூலிகைகளையும் வச்சு நிறைய பொருட்கள் தயாரிச்சிருக்காங்க. எல்லா கேட்டகரியிலையும் இருக்கு. பூஜை, உணவு, ஹெல்த், வெயிட்டை குறைக்கணுமா, வெயிட்டை ஏத்தணுமா, அடுத்தது செக்கில் ஆட்டின எண்ணெய்கள், பசுமாட்டு நெய், ஏபிசி மால்ட்டு, தானியங்கள், மில்லட்ஸ் எல்லாம் வச்சு நிறைய தயாரிச்சிருக்காங்க. குறிப்பா பூஜை பொருட்களை பத்தி சொல்லணும். நாமெல்லாம் கடமைக்கு ஒரு நெய்யை வாங்கிட்டு வந்து கடையில விளக்கேத்துறோம், சூடம், சாம்பிராணி இதெல்லாம் வாங்கிட்டு வந்து செய்யறோம். ஆனா உண்மையா அதுல ஃபோக்கஸ் பண்ணி தான் வாங்கி நம்ம பூஜை பண்றோமா அப்படின்னா மிகப்பெரிய கேள்விக்குறி. எந்த அளவுக்கு நம்ம அலட்சியமா பூஜைகளை செய்யறோமோ இறைவனும் நம்மளுடைய பூஜைக்கு பலனை கொடுக்கறது கொஞ்சம் அலட்சியமா இருப்பார். அதனால தரமான கலப்படம் இல்லாத சுத்தமான பூஜை பொருட்களை பயன்படுத்துங்க. 100% உங்களுக்கு பலன் கிடைக்கும். அப்படி அருகில் இருக்கிற கடை அது யாராவது தெரிஞ்சவங்க செய்யறாங்க அப்படின்னா வாங்கிக்கோங்க. இல்ல உங்களுக்கு யாருமே தெரியல அப்படின்னா இந்த goodbaby நம்பரை கனெக்ட் பண்ணுங்க. 9043688626 இந்த நம்பரை கனெக்ட் பண்ணி எல்லா விதமான பொருட்களும் இருக்கு. பஞ்சகாவிய விளக்கு, பஞ்சகவ்ய சாம்பிராணி, அகர்பத்தி போல பஞ்சதீப எண்ணெய்கள், இப்படி பல பூஜை பொருட்களும் தரமானதா இருக்கு, வாங்கிக்கிங்க. ஓகே நண்பர்களே, ஒரே ஒரு விஷயம் கடைசியா சொல்லி முடிச்சுக்கிறேன். வாழ்க்கையில ஜெயிக்கணும் அப்படின்னா தேடல்கள் இருக்கணும். எந்த வயசாக இருந்தாலும் பரவாயில்ல. 80 வயசு ஆயிடுச்சு, இனிமே என்ன நான் தேடி பண்ண போறேன் அப்படின்னு யோசிச்சிங்க அப்படின்னா ரொம்ப வருத்தம். 80 வயசுல சாதிக்கிற அத்தனை ஆத்மாக்களும் நிம்மதியா கடைசி காலகட்டத்தை முடிப்பாங்க. அந்த வாய்ப்பு உங்களுக்கும் இருக்கு. 6 வயசா இருந்தாலும் 60 வயசா இருந்தாலும் 80 வயசா இருந்தாலும் தேடல் தான் நம்ம வாழ்க்கையில நம்மளை உயர்த்தும். அந்த தேடலை எப்ப நீங்க ஆரம்பிக்கிறீங்களோ, தேடி தேடி எப்ப உங்களுக்கான தேவைகளையும் உங்களுக்கான திறமைகளையும் உங்களுக்கான வேலையையும் தொழிலையும் உங்களுக்கான வெற்றியையும் கண்டுபிடிக்கிறீங்களோ அன்னைக்கு நீங்கள் சாதனையாளர்களாக வருவீங்க. எல்லா புகழும் உங்களுக்கு. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.